என்ன மூ பண்ணுற?
உங்களுக்கு வந்துட்டு ஒரு நியூ இதுக்கு இன்னும் பேர் வைக்கலையே, என்ன பேர் வைக்கலாம்? ஒரு பால் செஞ்சு தர போறேன்.
பாலா?
பொட்டேட்டோ பால்.
அதுக்கு வேகப்பட்டுருக்கியா?
அதுக்கு பொட்டேட்டோவை வேக வச்சிருக்கிறேன்.
ஓ சரி சரி சரி, அப்போ நான் செஞ்சோன்னே வர்றேன். என்னம்மா செஞ்சிட்டியா?
இதோ செஞ்சுட்டு முடிஞ்சிடுச்சு. இதை அப்படியே பொரிச்சு எடுக்க வேண்டியதான்.
இதில் என்னென்ன போட்ட?
உருளைக்கிழங்கு நல்லா வேக வச்சுட்டு அதில் கொஞ்சோண்டு மிளகாத்தூள், உப்பு, கரம் மசாலா, பெப்பர் அது நல்லா போட்டு பிசைஞ்சிடணும்.
ம். ஆ.
பிசைஞ்சதுக்கப்புறம் கொஞ்சோண்டு கார்ன்ஃப்ளவர் அது போட்டு பிசைஞ்சா இந்த மாதிரி கட்டியாக வந்துடும்.
ம்.
அது மாதிரி ரவுண்டாக உருட்டி வச்சு எண்ணெய் நல்லா காஞ்சோன்னா அதில் போட்டு பொரிச்சு எடுத்து சாஸ் தொட்டு சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
ம். வெங்காயம்லாம் தேவையில்லையா?
வெங்காயம்லாம் தேவையில்ல, அதெல்லாம் எதுவுமே தேவையில்ல.
மல்லி, கருவேப்பிலை, வெங்காயம்.
அதெல்லாம் இருந்தால் இந்த சின்ன பிள்ளைங்கெல்லாம் எங்கே சாப்பிடுதுங்க?
ம். ம்.
அந்த பிள்ளை அந்த தச்சு எங்கே அதெல்லாம் சாப்பிடுவான்? எதுவுமே சாப்பிட மாட்டான்.
ம்.
இப்படி கொடுத்தாலே பிள்ளைங்களுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.
இதை விட இப்படி நீட்டி நீட்டி இப்படி போடுமோ நல்லாயிருக்கும். உருண்டையாக போகிறத என்ன
அது போடலாம். அதுக்கு வந்துட்டு ஒரு கேரி பேக்கில் போட்டு கட் பண்ணி இப்படி நீட்ட நீட்டமாக கோடு போட்டுடலாம். புரியுதா நான் எப்படி சொல்கிறேன்னு?
புரியுது. அதை விட நீ இதுலேயே இப்படி இப்போ தேய்ச்சிருக்கல, அது இப்படி தேய். ஏன்னா அப்போ தான் அவன் இது ஃப்ரெண்ட்ஸ் பையன்னு நினச்சிக்குவான்.
அவன் நான் கொடுக்கறத சாப்பிடணும்.
கொஞ்சம் அப்படி கொஞ்சம் இப்படி போட்டால் தினுசாக இருக்கும்.
இதுலயே ரவுண்டாக தட்டிட்டு ஸ்மைலி மாதிரி கண்ணு மூக்கு வச்சாக்கா ஸ்மைலி.
ஆ, அதான் சொல்கிறான்.
ம்,
ஸ்மைலி ஸ்மைலி செஞ்சு
ஸ்மைலி பண்ணல, இது பால்.
பாலா ஸ்மைலி பாலா.
ம், ஸ்மைலி பால், ஸ்மைலியோட பால்.
அது எப்படி செய்யணும்னா ஸ்மைலிய ஒரு மாவை வச்சு அதை நல்லா சப்பையா அணுக்கி அதில் ஒரு கண்ணு
ம்
ம்.
ரெண்டு கண்ணு அப்படியே ஒன்று, அதான் ஸ்மைலி.
ம் ம்
சரி, அம்மா செய்யட்டு வா.
அப்படியே.
எண்ணெயில் போட்டு அப்படியே பிரித்து எடுத்துருவியா?
ம்
ம். காட்டு. அஞ்சாறு அஞ்சாறா போட்டு எடுக்க வேண்டியதுதான்.
ம். இது நல்லா அப்படியே ரெட் கலர்ல வரணும். அப்படியே வந்தோடனே பார்த்தீங்கன்னா அது அப்படியே உடைக்கும் போது அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
டீப்பு வர பீஸா போயிட்டு ஒன்று, அதனால் ம்.
ஆமாம், அது ஃபியூஸ் ஆகலை, ஏதோ எரிஞ்சிரி ஓட்டையே விழுந்துருச்சு. நைனை வந்தோன்னு தான் பார்க்கணும்.
அச்சோ, இங்கே பாருங்க எப்படி எரிஞ்சு புகையாயிட்டு பாருங்க.
புகஞ்சிட்டு ஓட்டை விழுந்துருக்கு பாருங்க.
அதில் ஓட்டையே விழுந்துட்டு.
ம்
அம்மு கொஞ்சத்தை அதில் போட்டுட்டு மிச்சத்தை எல்லாத்தையும் உருட்டிக்கிட்டு இருக்கு.
இது போதும் உங்க ரெண்டு பேருக்கும்.
அம்மு உருட்டம்மு.
ஏன் உருட்டு தான் தெரியும்ல உங்களுக்கு,
அதான் உருட்டு உருட்டு.
ஏன் உருட்டுது? இந்த பாருங்க எப்படி கலர்ஃபுல்லா. உங்களுக்கு லைட் கம்மியா இருக்கனால தெரியுதா கலரா எப்படி இருக்குன்னு?
ஆ,
நல்லா வாசனமாவும் இருக்குல்ல, நல்லா இருக்கும்.
ஆமாம்.
இது சின்ன பிள்ளைங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். இது மாதிரி உங்க வீட்டுல குட்டீஸ்லாம் இருந்துச்சுன்னா ஜாம் வச்சு கொடுத்தீங்க, அது ஜாம் இல்லை சாஸ் வச்சு கொடுத்தீங்க அப்படின்னாக்கா சூப்பராக சாப்பிடுவாங்க.
ம். ம்.
ஈவினிங் ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுங்க.
ம், ஐ சூப்பராக இருக்குது பார்த்த. இந்த குலோப்ஜான்ல அதே மாதிரியே இருக்குது, குலோப்ஜான் மாதிரியேவும்.
இது பார்த்தீங்கன்னா அப்படி எப்படி இருக்கு?
ஆ, சூப்பராக இருக்குது. அப்படியே தொட்டு சாப்பிட்றது.
உங்க குழந்தைங்களுக்கும் இந்த மாதிரி டேஸ்டான ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுங்க, அவங்களே விரும்பி சாப்பிடுவாங்க இந்த மாதிரி. ஸோ வந்து இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி அம்மாவோட சேனல்ல வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. டாடா.